ஒட்டுமொத்த பாஜகவுடைய அந்த திட்டங்களுடைய முழு சிலுவையும் தமிழ்நாட்டில் அதிமுக தான் சுமந்தது.
ம்.
ஏன்னா இங்கே இயல்பாகவே இது ஒரு பெரியார் மண், இது வந்து ஒரு ஆன்டி பிஜேபி, வலதுசாரிக்கு எதிரான மனநிலை கொண்ட அதிகம் கொண்ட மாநிலம். இந்த மாநிலத்தில் நீங்கள் பிஜேபியை தூக்கி சுமக்கக்கூடாதுன்னு தான் தூக்கி சுமந்தவங்க கீழே தூக்கி போட்டாங்க. இப்படி இருக்கும்போது திமுக வீழ்த்தது முதல் கடமைனா நீங்கள் அதிமுகவோட கூட்டணி சேரணுன்றோட நிறுத்திக்கணும். கூட்டணிலாம் சேரணும், ஆனால் எடப்பாடி தலைவராக இருப்ப, அப்போ எடப்பாடி இல்லாத ஒரு அதிமுக நீ உருவாக்கணும்னா அதிமுகவில் மறுபடியும் நீங்கள் ஒற்றுமையை சிதைக்கிற வேலை பண்ணுறீங்களா?
அண்ணாமலைக்கு இருக்கிற தனிப்பட்ட பிரச்சனையால தான் என்டிஏ கூட்டணிக்கே பிரச்சனை சொல்லிட்டு
இது இவ்வளோ நேரம் சொன்னேன், அதானே சொன்னேன்.
ம்.
கூட்டணியை உடைச்சது யார்? கூட்டணிக்குள்ளே குண்டு வச்சது யார்? திமுக ஃபைல்ஸ் வெளியிடுவேன், அதில் அதிமுக ஊழல் பட்டியலும் இருக்கும். அப்படின்னு என்ன அர்த்தம்? அதிமுக பாஜக கூட்டணி மீண்டும் வரணும், ஆனால் அண்ணாமலையை வச்சுக்கிட்டா அப்படின்னு குருமூர்த்தி சொல்லணும். அதை சொல்லாமல் எடப்பாடியை வச்சுக்கிட்டான்றாரு. அந்த அஜெண்டா வேற. அது என்ன அஜெண்டானா, எடப்பாடி இல்லாத ஒரு அதிமுகனா இவங்க என்ன சொன்னாலும் கேட்குற அதிமுகவாக இருக்கும். இப்போ இருக்கிறாங்களாங்க, கூட இருக்கிறாங்களா செவ்வாழைகள், இடதுசாரிகள், விசிகா, காங்கிரஸ், இவங்க திமுக எதிர்த்து ஏதாவது அறிக்கை விட்றாங்களா?
உலகம் முழுமைக்கும் பரவி வாழும் வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் முத்தலீஃப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்? நேற்றைய தினத்துல துக்ளக்கினுடைய ஆசிரியர் குருமூர்த்தி அவர்கள் பேசியது பெரும் சர்ச்சையை கிளப்பி விட்டுருக்கு. அதாவது நீங்க சொல்ல போனா திமுகவுடைய ஆட்சியை இந்த நிலத்திலிருந்து அகற்றுவது நம்முடைய தொன்று அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அது மட்டுமே இல்லாம பாஜக அதிமுக கூட்டணி, அந்த கூட்டணி அமைய வேண்டும் என்பதில் எல்லாருக்கும் விருப்பம் இருக்கு. ஆனா இந்த தலைமையில இந்த கூட்டணி தேவையா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குன்னு கேட்டிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது துக்ளக் ஆசிரியர் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக சோக்கு இணையாக தன்னை நினைத்துக்கிட்டு அவர் பேசுகிறாரு. அவருக்குரிய தகுதி இருக்குது, அதை யாரும் மறுக்க முடியாது. ஆனால் சோ அளவா அப்படின்னு பார்த்தா அதெல்லாம் ஏற்றுக்க முடியாது.
சரி.
சோ வந்து ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சியை பற்றி விமர்சனம் வைப்பார், எல்லாம் பண்ணுவார், சட்டையர்லாம் பண்ணுவார்.
ம்.
ஆனால் அவருடைய தரத்தை ரொம்ப ஒரு மாதிரி பொதுவெளியில் இது பண்ண மாட்டார்.
ம்.
அப்போது இவர் அந்த சொல்கிற அந்த விஷயம் வந்து உண்மை. சில தொகுதிக்கு 15 சீட்டு வரைக்கும் கொடுங்க நான் சொன்னேன்னு. அந்த இடத்துல வந்து அன்னைக்கு இருந்த நிலமையில அதிமுகவுக்கு எதிராக மிகப்பெரிய அணி இங்கே அமைச்சாங்க.
ம்.
அதிமுகவுக்கு எதிராக கடுமையான கோபம் இருந்தது.
ம்.
தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, சாத்தான்குளம், இது பல பிரச்சனைகள். பிஜேபி கூட சேர்ந்து சிஏஏ சட்டத்தை ஆதரிச்சாங்க, முத்தலாக் சட்டத்தை ஆதரிச்சாங்க, 3 வேளாண் சட்டங்களை கடுமையான இது. ரெண்டாவது, இவர்களுக்கு வழக்கமாக திமுகவில் ஒரு வேலை பண்ணுவாங்க.
ம்.
திமுக எதிர்க்கிறவங்களாம் அடிமுட்டாள், கோமாளி, ஒன்றுக்கும் உதவாதவன், நிர்வாகத்திறன் இல்லாதவன்ற ஒரு கருத்தை எப்பவுமே உருவாக்குவாங்க.
ம்.
அது எம்ஜிஆர் காலத்துலேருந்து ஜெயலலிதாலேருந்து எல்லாரும்.
ம்.
ஆனால் அப்படி சொன்ன ஆளுங்கள்ட்ட தான் இவங்க அடி வாங்கி ஓரம் உட்காந்த வரலாறு உண்டு.
ம்.
அதனால் அறிவுன்றது ஒருத்தர் சார் இருக்கு, ஒருத்தருக்கு தான் சொந்தன்றது கிடையாது. ரெண்டாவது, அந்த மாதிரி சொல்கிற இவங்கெல்லாம் பார்லிமெண்ட்டில் இதுலேயோ பெரிய அளவில் ஒரு பெரிய இப்போ இவரெலாம் இருக்காங்க. அந்த இதில் வெஸ்ட் பெங்காலில் இருக்க எம்பிக்கள், மற்ற எம்பிக்கெல்லாம் பண்ணுற அளவுக்கு பெருசாக பண்ணுறாங்களான்னு பார்த்தா இல்லை. திருச்சி சிவா ஒரு குறிப்பிட்ட சிலரை தவிர மற்ற ஆராசா எப்போவாது பண்ணுவார். அதை தாண்டி பெருசாக ஒன்றும் பண்ணல.
ம்.
அப்போ வந்து அறிவுன்றது, இந்த நடைமுறை ஸ்ட்ராட்டஜின்றது ஒருத்தருக்கு தான் சொந்தம்னு கிடையாது. சரி, இவங்க இப்படி பேசுகிறாங்களே, இவங்க ஸ்ட்ராட்டஜி இவங்களே வகுத்துவாங்களான்னு பார்த்தா இவங்களும் வாடகைக்கு தான் மூளையை வாங்குறது.
ம்.
ஒரு பிரசாந்த் கிஷோர், இப்போ ஒரு சர்மா, சுனில், இப்படி தான் இவங்களும்.
ம்.
அப்போ நீங்கள் என்ன இது? சரி, அது ஒரு பாட்டு தனியாக வச்சிங்களேன். இப்போ இந்த கருத்து இருக்குல்ல, நீங்கள் 2021 எலெக்ஷனில் இவ்வளோ பிரச்சனையோடு இருந்த நேரத்தில் அதிமுக வந்து ஒரு அணி அமைச்சிருக்காங்க, என்டிஏல இருக்காங்க. அந்த நேரத்தில் ஐபி ரிப்போர்ட்டு மற்றெல்லாம் வச்சு அமித்ஷா சில விஷயங்கள் சொல்கிறாரு.
ம்.
ஒரு 15லேருந்து 20 சீட்டு அவர் சொன்னது வந்து இவருக்கு அமமுக டிடிவி கட்சிக்கு கொடுத்துடலாம், நீங்கள் எங்களுக்கு கூட கொடுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் நேரடி கூட்டணி கூட வேணாம், எங்கள் கூட்டணி நாங்கள் பார்த்துக்குறோம்.
ம். ம்.
அந்த மாதிரி கொடுத்து அவர்கள் உள்ளே கொண்டு வரது மூலியமாக ஓபிஎஸ் ஏற்கனவே இருக்கிறார், அப்போல்லாம் இருந்தார்ல, ஒன்றா தானே.
ம்.
சசிகலாவுடைய ஆதரவுன்றப்போ அதிமுக ஒரு ஒன்றுபட்ட பெரிய கட்சி மாதிரி ஒரு தோற்றம் வரும், வாக்குகள் சிதறாது.
அமித்ஷாவே நேரடியாக சொன்னார்.
அமித்ஷா இங்கே வந்திருந்தார்ல, அப்போ இவங்க போய் பார்த்தாங்கல்ல, அப்போ அவர் சொன்னது.
ம். ம்.
அதனால் அதை பரிசீலிங்கன்றப்போ கடைசி வரைக்கும் ஒத்துக்கலை.
ம்.
அது ஒத்துக்கலைன்றப்போ இவர் சொல்கிறார்ல, நான் பேசினேன்னு, இல்லை நாங்கள் தான் ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு. ஆனால் இவர் நேற்று சொல்கிறது 100% உண்மை.
ம்.
என்ன சொல்கிறாரு? நீங்கள் ஜெயிக்க மாட்டீங்க, ஆனால் திமுகவுடைய பெரும்பான்மைன்றதை நம்ம தடுத்து நிறுத்தலாம், பெரும்பான்மை தனி பெரும்பான்மை கிடைக்காம பண்ணலாம்.
ம். தனிப்பெரும்பான்மை. ம்.
அப்படி பண்ணால் கலைஞர் 2006-11 சாமர்த்தியமாக யாருக்குமே சீட்டு கொடுக்காம, கூட்டணியில் இடம் கொடுக்காம, ஆனால் அவர் அழகாக பண்ணார்.
ம்.
அந்த வேலையை இவர் ஸ்டாலினால் பண்ண முடியாது அப்படின்னு நான் சொன்னேன்.
ம்.
நீங்கள் என்ன, நீங்கள் எப்படி பேசுகிறீங்க, நாங்கள் ஜெயிச்சிருவோம், நீங்கள் ஒரு ஆள் தான் அப்படி சொல்கிறீங்கன்னு அவர் இது பண்ணாருன்றாரு.
ம்.
அதான் அந்த நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டோர் ஒரு மிகையாக நினைச்சது அப்படின்னு எடுத்துக்கலாம்.
ம்.
இன்னொரு பக்கம் நீங்கள் பாருங்கள், இவங்களே பாஜக மேலே இருந்து இது ஓபிஎஸ்ஸை திணிச்சிட்டு டிடிவியும் சசிகலாவும் இவங்க தான் அகற்றுனாங்க, இதே பாஜக தான்.
ம். ம்.
அதை வசதியாக இவர் மறக்கிறாரு.
ம்.
அப்போ அவங்கள அகற்றின பிறகு அவர் ஒரு சக்தியாக உருவெடுக்கிறாரு. அதற்கு பிறகு அவர் ஒரு வழக்கில் கைது பண்ணி அவரை கிட்டத்தட்ட ரொம்ப மத்திய அரசுக்கு எதிராக பேசாத அளவுக்கு ஒரு மூலையில் கொண்டு போய் நிறுத்துறாங்க டிடிவியை.
ம்.
அந்த டிடிவியை இவர்களே வெளியே அனுப்பி இவர்களுக்கும் அது வாய்ப்பாக இருந்தது. ஏன்னா டிடிவியுடைய நாலேஜ் வேறு லெவலு.
ம்.
மீண்டும் உள்ளே வந்தால் கட்சிக்குள்ளே குழப்பம் வரும், அது கூட்டணியாகவும் எந்த வடிவத்தில் வந்தாலும் சிக்கலாகும்னு எடப்பாடி யோசிக்கிறதுல என்ன தப்பு?
ம்.
அப்போது நாளைக்கு நம்ம இப்போ இன்னொன்று அவங்க எல்லா கட்சியிலையுமே ஒரு ஆளுங்கட்சிக்கிட்ட ஒரு பெரிய பிரச்சனைனா உளவுத்துறை ரிப்போர்ட் கேட்கும்போது ரிப்போர்ட்டை வந்து ஒழுங்காக கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் வேறு லெவல் ஜெயிச்சிருவீங்க அப்படி இப்படின்னு தான் கொடுப்பாங்க.
ம்.
ஒரு தலைவன் அதை மட்டும் நம்பக்கூடாது. நம்மக்கிட்ட வேலை செய்கிறவங்க நம்ம கேட்டால் என்ன சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், நீங்கள் தான் ஜெயிப்பீங்கன்னு.
ம்.
அதை நம்பாத தலைவர்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கலைஞர் மட்டும்தான். ஜெயலலிதா கூட 2011 வந்து நம்ம ஜெயிக்க நம்ம ஏன் விஜயகாந்த் கூடலாம் கூட்டணி வச்சுக்கலாம் யோசிச்சவங்க. அன்னைக்கு சோ தான் கூட்டணி வச்சே ஆகணும்னு வற்புறுத்தி சேர வச்சார்.
ம். புரியுது.
குருமூர்த்தி இன்னைக்கு தன்னை சோவாக நினைத்துக் கொள்கிறார். அப்படி இல்லை.
ம்.
அப்போ அந்த சோ வேற, எதிர் வேற. இவன் பாயிண்ட்டுக்கு வருவோம். அப்போ அந்த மாதிரி எடப்பாடி நினைக்கிறது தப்பு கிடையாது. அதனால அவர் வேணான்னு மறுத்திருக்கலாம். ஆனால் யதார்த்தம் என்னென்னா, அப்படி மறுத்ததுடைய விளைவு 20 தொகுதிகளில் அதிமுக தோல்வியை தழுவியது.
ம்.
20 தொகுதிகளில் அமமுக ஓட்டையும் இன்றைக்கும் நீங்கள் தேர்தல் இதில் போய் பார்க்கலாம், அமமுக வாக்குகளையும் இதையும் பார்த்தீங்கன்னா அமமுகவோட இருந்திருந்தால் ஜெயிச்சிருக்கலாம். இன்னொன்று, ஒன்றுபட்ட அதிமுகன்னு முன்னாடியே எலெக்ஷனில் ஒர்க் பண்ணியிருந்தா 20 நான் கூடயே கூட ஜெயிச்சிருக்கலாம்.
ம்.
ஒரு 25 30 கூட ஜெயிச்சிருக்கலாம். அவங்க வந்து திமுகவுக்கு பெரிய நெருக்கடி வந்திருக்கும்.
ம்.
அந்த வாய்ப்பை இவர் இது கெடுத்துக்கிட்டாருன்னு சொல்லலாம். ஆனால் அதை வச்சுக்கிட்டு இன்றைக்கி நீங்கள் வந்து இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணுன்றதெல்லாம் ரெண்டாம் பட்சம். ஏன் சொல்ல வரேன்னா, இவ்வளோ புத்திசாலித்தனமாக பேசுகின்ற குருமூர்த்தி ஓபிஎஸ்க்கு இவர் தான் இயக்குனார். ஓபிஎஸ்ஸை மத்தியில் சொல்லி இவர் தான் ஓபிஎஸ்ஸை வச்சு ஆப்ரேட் பண்ணார்.
ம்.
அந்த ஓபிஎஸ்ஸை வைத்துக்கொண்டு அதிமுகக்குள்ளே என்னென்ன வேலை செஞ்சாங்கன்னு ஊருக்கே தெரியும்.
ம்.
அதிமுகவை ஒரு எதிர்கட்சியாக செயல்பட முடியாத அளவுக்கு எல்லா தொல்லையும் கொடுத்தாங்க. ஒரு கட்சி தலைமையாக ரெண்டு, இவர் ஒரு அறிக்கை விடுவார், அவர் ஒரு அறிக்கை விடுவார், இவர் ஒரு இது பண்ணுவார், அவர் ஒரு இது பண்ணுவார், இவர் பிஜேபிக்கு எதிராக பேசினா அவர் பிஜேபிக்கு ஆதரவாக பேசுவார், இவர் திமுக எதிராக பேசினா அவர் திமுக ஆதரவாக பேசுவார், சட்டசபையிலேயே போய் திமுக தலைவர்களை ஆதரித்து பேசிக்கிட்டு இருப்பார்.
ம். ம். ம்.
இவ்வளோ இது பண்ணால் அதிமுகவுடைய மெயின் அஜெண்டாவே திமுக எதிர்ப்பு தான்.
ம்.
அந்த இதில் கைவிட்டால் அதிமுக ஒன்றும் இல்லாமல் போயிடும். அப்போ இந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்கும்போது அண்ணாமலை தனியாக நான் தான் எதிர்கட்சி, பாஜக தான் உண்மையான எதிர்கட்சின்னு குறுக்கு சால் ஓட்ட ஆரம்பித்தார்.
ம்.
அதில் வந்து ஏடிஎம்கே இன்னும் கொஞ்சம் அடிபட்டுச்சு.
ம்.
அப்போ இவ்வளோ பிரச்சனையும் பண்ணுறதுக்கு காரணமாக இருந்தது நீங்கள் வச்சிருந்த ஓபிஎஸ், அதை வச்சிருந்த குருமூர்த்தி.
குருமூர்த்தி.
சரி, அந்த ஓபிஎஸ்ஸை அதிமுகக்குள்ள ஒரு பெரிய இதை பண்ணி போய் அப்படியே பண்ணி கட்சியை தான் காரில் கொண்டு வந்துருவார் அப்படின்னு நினச்சாங்க.
ம்.
ஆனால் இன்றைக்கி ஓபிஎஸ் எங்கே இருக்கார்? பலாப்பழ சின்னத்தில் போட்டிக்கிட்ட ஒரு சுயேட்சை வேட்பாளராக மாறி போனார்.
ம்.
அவ்வளோதான் ஓபிஎஸ் உடைய ஸ்டஃப்பு. ஏன்னா அவர் வந்து உருவான லீடர் கிடையாது. இப்போ எடப்பாடிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் வெள்ளமண்டி ஏஜெண்ட்டாக இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வட்டம், ஒன்றியம், <clears throat> மாவட்டம் அப்படி இப்படின்னு வந்து எம்எல்ஏ அமைச்சர்னு வந்து இந்த பொசிஷன் வந்திருக்காரு. இவர் வந்து ஒரு தேர்தல் ஏஜெண்ட்டாக ஒர்க் பண்ணி அதன் மூலியமாக சமூகம் சார்ந்து நமக்காக நல்ல ஒரு இதுவாக இருப்பார், விசுவாசியாக இருப்பார்னு பதவி கொடுக்கப்பட்டு அப்படி தான் இவர் வந்திருக்காரு.
ம்.
அப்போ இவர் பீஸை பிடிக்கிட்டா ஒன்றும் கிடையாதுன்றது எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
சரி, அது கூட தப்பு சொல்ல மாட்டோம். உங்களுக்கு பாஜக ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குது, ஒருங்கிணைப்பாளர், துணை முதல்வர்னு.
ம்.
அதற்கு பிறகு நீங்கள் அதிமுகவுக்குள்ள உங்களுடைய செல்வாக்கை வளர்த்துக்கிறது, உங்களுக்கான விசுவாசிகளை உருவாக்கி கொள்வது, அந்த வேலையை செய்யறதுக்கு 4 வருஷம் இருந்தது.
ம்.
4 வருஷமும் ஒரு இவருக்கான இவர் ஒரு பையன் இவருக்கான வேலைகளை பண்ணாரே தவிர, அதை தாண்டி தனக்கான ஒரு ஆதரவாளர்களை குறைந்தது ஒரு 1000 பொதுக்குழு உறுப்பினர்களை கூட உருவாக்குற அளவுக்கு அவர் வந்து ஆகலை. அப்போ இந்த ஓபிஎஸ்ஸை உருவாக்குன குருமூர்த்தி இது மாதிரி சோவோ மாதிரி தன்னை ஒப்பிட்டு கொள்வதும், இல்லை எடப்பாடியை பற்றி மதிப்பீடு சொல்வதும் கரெக்டாக இருக்காது, உங்களுக்கே தெரியும்.
ம். ம்.
இது இல்லாமல் அதிமுக பாஜக கூட்டணி இருந்தப்போ அதனால் என்னென்ன நஷ்டத்தை அதிமுக சம்பாதிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டுமொத்த பாஜகவுடைய அந்த திட்டங்களுடைய முழு சிலுவையும் தமிழ்நாட்டில் அதிமுக தான் சுமந்தது.
ம்.
ஏன்னா இங்கே இயல்பாகவே இது ஒரு பெரியார் மண், இது வந்து ஒரு ஆன்டி பிஜேபி, வலதுசாரிக்கு எதிரான மனநிலை கொண்ட அதிகம் கொண்ட மாநிலம். இந்த மாநிலத்தில் நீங்கள் பிஜேபியை தூக்கி சுமக்கக்கூடாதுன்னு தான் தூக்கி சுமந்தவங்க கீழே தூக்கி போட்டாங்க.
சரி. ம்.
கலைஞரும் சரி, ஜெயலலிதாவும் சரி.
ம்.
அப்போ இவங்கெல்லாம் விட்டுட்ட ஒரு இதை வந்து தன் ஆட்சி 4 வருஷம் நடக்கணுன்றதுக்காக வேற வழி இல்லாமல் ஏற்றுக்கிட்டாரு. அதை ஏற்றுக்கிட்டு பலனை அடுத்த வருடங்களில் சம்பாதிக்க ஆரம்பித்தார். ஒரே ஆண்டு மட்டுமே அனுபவம் உள்ள அண்ணாமலை மாநில தலைவராக வந்த பிறகு அவரே இந்த அதிமுக தலைவர்களை எப்படி நடத்தினார்ன்றது ஊருக்கே தெரியும்.
ம்.
தமிழ்நாட்டில் பெரிய கட்சி அதிமுக. நீங்கள் தனியாக நின்னா ஒன்றும் வர முடியாது, கூட்டணி நின்னால 4 சீட்டு தான் வர முடியுது.
இல்ல 18% வந்திருக்காங்கல்ல இப்போ.
ஆனால்
18% வந்திருக்காங்கல்ல.
அதெல்லாம் விடுங்க, அது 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 வேற கதை, அது அப்புறம் நான் வரேன் அது பின்னாடி.
ம்.
அப்போது நீங்கள் அப்படிப்பட்ட கட்சி இருக்கிற உங்களுக்கு ஏன் 18% வந்தவங்க 2021 வர வேண்டியதானே, ஏன் வரல?
ம்.
அது வேற கதை அது. அப்போது நீங்கள் உங்களுக்கு ஒரு அடையாளம் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த தலைவர்களை நீங்கள் எப்படி நடத்துறீங்க?
ம்.
அவர்களை வந்து அவங்க நடத்தின வேற விஷயம். அமித்ஷாவோ மோடியோ நடத்துகிறாங்கன்னா அவங்க இந்தியா முழுவதும் பெரிய தலைவர்கள்.
ம்.
அவர்கள் இவர்களை நடத்துகிறாங்கன்னா அதுவே கூட நம்ம தப்பு சொல்லுவோம், ஒரு ஸ்டேட் லீடர் அப்படின்னு. சரி, அது அவங்க பிரச்சனை. ஆனால் நீங்கள் வந்து ஒரு அனுபவம் இல்லாத ஒரு இளம் தலைவர், நீங்களும் அதே மாதிரி நடத்துறீங்க. இன்னொன்று ஜெயலலிதா விமர்சனம் பண்ணுறீங்க, அண்ணாவை விமர்சனம் பண்ணுறீங்க, என் மனைவி 1000 மடங்கு ஜெயலலிதாவோட மேலானவர்ன்றீங்க. இவங்க கொதிச்சு போய் கேட்குறப்போ நான் அந்த வார்த்தையில் உறுதியாக நான் நிற்கிறேன்றீங்க. ஒரு இது குற்றவாளி அவர் இந்த இதில் அவ்வளோ வாழ்க்கைன்றீங்க. ஆனால் இப்போ பெருமதிப்பிற்குரிய புரட்சி தலைவின்னு இப்போ சமீபத்தில் பேசினார். அப்போ அந்த நிலைப்பாடு ஏன்? அப்போ பிஜேபி தலைவராக நீங்கள் இருக்கிறதுன்றது கூட்டணி தர்மம்னு ஒன்று இருக்குது. கூட்டணி தர்மத்துடைய மறைந்த தலைவர்களை விமர்சனம் பண்ணுறதுன்றது கூட்டணிக்குள்ளே குண்டு வைக்கிற கதை. அதற்கு பிறகு ஊழல்களை விமர்சிக்கிறது, அது ஒரு பண்பாடு இருக்குல்ல. இது எல்லாமே பண்ணும்பொழுது கூட்டணி எப்படி நீடிக்கும்? அப்போ கூட்டணியை உடச்சிட்டு போனது யார்?
முழுக்க முழுக்க அண்ணாமலையுடைய செயல்பாடு தான். அதுக்கு மேலே இருக்கவங்க உதவி பண்ணாங்க. அவங்க எப்பா விட்டா போதும்டா, நாங்களே நினச்சிருந்தோம், நீங்களே அதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தீங்கன்னா வெளியே வந்துட்டாங்க. அதனுடைய பலனை 2-3 வருஷமாக 2024 தேர்தலையும் அனுபவிச்சாங்க. இவங்க கூட்டணியில் இருக்கிறது திமுக கூட்டணிக்கு பலத்த வாய்ப்பு. அவங்க திருப்பி திருப்பி பிஜேபியோட உறவு பாருங்க, சிறுபான்மை மக்களுக்கு எதிரானவன்னு கொண்டு போயிட்டாங்க.
ம்.
நீங்கள் அந்த கரையை துடைக்கிறதுக்கே உங்களுக்கு இது வரைக்கும் முடியல.
ம்.
அதனால் இப்போ வந்து மறுபடியும் இப்போ கூட்டணி வரணும்னா 2-3 ஆப்ஷன் ஏடிஎம் கிட்ட இருக்குது. இப்படி இருக்கும்போது திமுக வீழ்த்தது முதல் கடமைனா நீங்கள் அதிமுகவோட கூட்டணி சேரணுன்றோட நிறுத்திக்கணும்.
ம்.
கூட்டணிலாம் சேரணும், ஆனால் எடப்பாடி தலைவராக இருக்கும். அப்போ எடப்பாடி இல்லாத ஒரு அதிமுக நீங்கள் உருவாக்கணும்னா அதிமுகக்குள்ள மறுபடியும் நீங்கள் ஒற்றுமையை சிதைக்கிற வேலை பண்ணுறீங்கன்னு அர்த்தம். ஏன் சொல்ல வரேன்னா, எடப்பாடி தான் பொதுச் செயலாளர்னு 2000 சில்லற பொதுக்குழு உறுப்பினர்கள் மாநாட்டில் தேர்ந்தெடுத்துட்டாங்க. நீங்கள் தூக்கி பிடிக்கிற ஓபிஎஸ்க்கு 50 பொதுக்குழு உறுப்பினர் கூட இல்லை. வெளியேற்றப்பட்ட டிடிவி தனியாக கட்சி நடத்திக்கிட்டு இருக்காரு. சசிகலா எந்த கட்சியும் இல்லை, ஒதுங்கி இருக்கிறாங்க. இப்போ இவங்களெல்லாம் வச்சுட்டு இவங்க தான் அதிமுக, இந்த அதிமுக நாங்கள் பண்ணுவோன்னா அது எப்படி நடக்கும்? அப்போ இப்போவும் நீங்கள் அதிமுகவுக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்துகிற வேலை தான் பண்ணுறீங்க. இது எப்படி சரியாக இருக்கும்? இப்படி யோசிச்சவர் கிடையாது. அப்போ சாத்தியம் இல்லாத ஒன்றை இவங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. சாத்தியம் என்ன அப்படின்னா, ஒன்று காங்கிரஸ் இந்த திமுக கூட்டணியில் இருக்கிறவங்களும் அதிமுகவும் ஒன்று சேரணும், கூட்டணிகள் உடைந்து அங்கே போகணும். இல்லையா விஜய் பாமக இவங்க ஒன்று சேரணும். அப்படியும் இல்லையா எதுவுமே இல்லாமல் கடைசி பட்சம் வேறு வழி இல்லாமல் என்டிஏ கூட்டணி அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி அமைந்தாலும் அதிமுக தலைவருடைய முக்கிய கோரிக்கை அண்ணாமலை தலைவராக இருக்கக்கூடாதுன்றது இருக்கும்.
ம்.
அதனால் அது எப்படி போகும்னு நம்ம இப்போ சொல்ல முடியாது. இது எல்லாமே இப்படி நடந்தாலும் இப்படி நடக்கும்ன்றது ஒரு யூகம்தான். அதனால் இவர் உக்காந்துட்டு எடப்பாடி இல்லாத இதுனா நீங்கள் அண்ணாமலை இல்லாத என்டிஏன்னு வேணால் நீங்கள் யோசிக்கலாம். எடப்பாடி இல்லாத என்டிஏன்னு எப்படி யோசிக்க முடியும்?
இதை இப்படி புரிஞ்சுக்கலாமா? எடப்பாடிக்கும் அண்ணாமலைக்கும் இருக்கிற தனிப்பட்ட பிரச்சனையால தான் என்டிஏ கூட்டணிக்கே பிரச்சனைன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கலாமா?
இது இவ்வளோ நேரம் சொன்னேன், அதானே சொன்னேன்.
ம்.
கூட்டணியை உடைச்சது யார்? கூட்டணிக்குள்ளே குண்டு வச்சது யார்? திமுக ஃபைல்ஸ் வெளியிடுவேன், அதில் அதிமுக ஊழல் பட்டியலும் இருக்கும் அப்படின்னு என்ன அர்த்தம்?
ம்.
இப்போ ஒன்றும் இல்லை, அதிமுக கூட்டணியில் இருக்குது, பாஜகவோட சேர்ந்துருக்காங்க. சேர்ந்து இருந்துக்கிட்டு அதிமுக பாஜக அந்த மாதிரிலாம் பண்ணுது, நாங்கள் வந்து இதை எதிர்ப்போம், பாஜகவுடைய மதவெறியும் எதிர்ப்போம் அப்படி இப்படின்னா பாஜக ஏற்றுக்குமா?
ம்.
கூட்டணியில் இருந்துட்டால் சில விஷயம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும்.
ம்.
கலைஞர் கூட்டணியில் இருந்தார் பாஜகவோட 99லேருந்து 2004 வரைக்கும். 2002 கோத்ரா கலவரம் முட்டு கொடுத்தாரா இல்லையா?
ம்.
நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம்னா சொன்னார்.
ம்.
அப்போ அவர் கூட்டணி தர்மத்தை பார்த்து தானே. அது கூட்டணின்னா போயிட்டீங்கன்னா அப்படி தானே.
ம்.
காங்கிரஸ் 91, 96 ஜெயலலிதா கூட இருந்தாங்க. அந்த ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சின்னு எல்லாருக்குமே தெரியும். காங்கிரஸ் முட்டு கொடுத்ததும் அல்லாமல் 96லேயும் கூட்டணி வச்சுக்க போகிறன்றப்ப தான் வெளியே மூப்பனார் கோச்சிக்கிட்டு வெளியில் வந்து டிஎம்சி உருவாகுது. தானே கூட்டணி தர்மம். அப்போ நீங்கள் வந்து எப்படி இப்போ அதெல்லாம் ஏங்க அங்கே பழசுலாம் போகிறோம். இப்போ இருக்கிறாங்களாங்க கூட இருக்கிறாங்களா செவ்வாழைகள், இடதுசாரிகள், விசிகா, காங்கிரஸ், இவங்க திமுக எடுத்து ஏதாவது அறிக்கை விட்றாங்களா?
ம். ம்.
நேற்று சம்பவமே சொல்கிறேன், இதில் அந்த பட்டியலின மக்களுக்கான காளைகள் அந்த இதில் ஜல்லிக்கட்டில் பாலமேடுன்னு நினைக்கிறேன், அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டு கொந்தளிச்சு போய் அந்த மக்கள் போராட்டம் நடத்துகிறாங்க.
ஜல்லிக்கட்டுல. ம்.
அலங்காநல்லூரில் மாடுபிடி வீரர் 2 தடவை சிறந்த மாடுபிடி வீரராக இருந்த தமிழரசன் இந்த தடவை அனுமதிக்கப்படலை.
ம்.
அவர் ஓப்பனாக சொல்கிறாரு, நான் என்னுடைய ஊருக்காக நான் விளையாட வந்தேங்க, என்னை இந்த மாதிரி ஒதுக்குறாங்க, ஜாதி இதுக்குள்ளே இருக்குது, என்னை வந்து கேட்டதுக்கு காவலர்கள் தாக்கினார்கள்னு அழுதுகிட்டே பேட்டி கொடுக்குறாரு.
ம்.
விசிகா அறிக்கை விடணுமா வேணாமா? இடதுசாரிகள் பட்டியலின மக்களுக்காக, விவசாய மக்களுக்காக இருக்கிறவங்க, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக இருக்கிறவங்க குரல் கொடுக்கணுமா வேணாமா?
ம்.
காங்கிரஸ் இது வரைக்கும் எதாவது வந்துச்சு? நான் இது வரைக்கும் பார்த்தேன் இல்லை.
ம்.
தெரியுதா? இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? கூட்டணி தர்மம். ஆனால் அவங்களுடைய தனித்தன்மை போயிடணும், அது ரெண்டாவது விஷயம்.
ம்.
அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையுமே சொல்கிறேன். இந்த இப்போ தமிழக அரசு கூட இவங்க இருக்கிறாங்க. ஏன் மார்க்சிஸ்ட் கட்சி மாநாட்டில் கே பாலகிருஷ்ணனுக்கு எதிராக அவ்வளோ விமர்சனம் வந்தது?
ம்.
ஏன் அவர் தண்ணியில் விளக்கம் கொடுத்தாரு? ஏன் அவர் மன்னிப்பு கோரினார்? ஏன் அவர் தூக்கி அடிக்கப்பட்டு பே சண்முகம் வந்தார்? இதெல்லாம் நீங்கள் கூட்டணியாக இருந்துட்டு வேடிக்கை பார்த்தீங்க. வேடிக்கை பார்த்து மட்டும் இல்லை, ஜாலரா அடிச்சிங்க. அதனால் நீங்கள் வேணாம் சார், நீங்கள் கிளம்புங்க, நாங்கள் எங்களுக்கு கேட்ட மாவட்ட செயலர் மாநில செயலர் நாங்கள் எடுத்துக்கிறோம் தான் எடுத்தாங்க.
ம்.
அதனால் நீ அப்படி அது ஒன்று வந்தால் அப்படி சுத்தமாக போயிடுறது இல்லையா? இந்த மாதிரி டமால் டிமில்னு கூட்டணிக்குள்ளே குண்டு வைக்கிற வேலை.
ம்.
நீங்கள் அதிமுக பொதுச் செயலாளர் ஜெயலலிதாவை நீங்கள் வந்து விமர்சனம் பண்ணால் அவங்க பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்ப்பாங்க.
ம்.
சரி, கண்டு காணாமல் இருந்தால் மற்றவங்க விடுவாங்களா? பத்திரிகையாளர் கேள்வி கேட்குறாங்க, நாங்கள் அண்ணாமலை இப்படி பேசிக்கிறேன், என்ன நினைக்கிறேன்னா சொல்ல முடியும்.
ம்.
அப்போ அவங்க டெல்லியில் சொல்கிறாங்க, சார் என்ன சார் அவருக்கு அனுபவம் இல்லை, இந்த மாதிரிலாம் பேசுகிறார், கொஞ்சம் சொல்லி வைங்க சார், கூட்டணிக்குள்ளே பிரச்சனைன்றாங்க. பல தடவை சொல்லி கேட்கலன்னு என்ன பண்ணுவாங்க?
ம்.
இதுதான் கூட்டணி. அப்போ அண்ணாமலை தான் இவ்வளோ வேலையும் பண்ணாருன்றது தெரியுது இல்லை.
ம்.
சரிங்க, அதிமுக தலைவர்களே விரும்பலைங்க, அண்ணாமலை இங்கே அதால் ஒன்றும் முடியல, டெல்லி தலைமை விட்டுருக்குமா?
ம்.
நீங்கள் எங்களை விட்டு போகாதீங்கன்னு தானே பண்ணியிருக்கணும்.
ம்.
அப்புறம் எப்படி விட்டாங்க? அண்ணாமலை பேச்சை கேட்டு தானே விட்டாங்க. நீங்கள் பாஜக தலைவர்களை கூப்பிட்டு இதே கேள்வி கேளுங்க, யார் காரணம்னு க்ளீனாக சொல்லுவாங்க.
ம்.
மைக்கு முன்னாடி இல்லை, தனியாக கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க.
புரியுது, புரியுது.
அண்ணாமலைனால தாங்க, அண்ணாமலை மட்டும் கம்முன்னு இருந்தால் இந்த 2024 2024 எலெக்ஷனில் அண்ணாமலை மட்டும் கொஞ்சம் ஒத்துழைச்சிருந்தாருன்னா நம்ம 15 சீட்டு ஜெயிச்சிருக்கலாம் அப்படின்றத அவங்களே சொல்லுவாங்க.
ம். ம்.
ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் இப்போவும் போய் தேர்தல் ஆணையத்தில் அந்த ஒவ்வொரு தொகுதிக்கும் கிடைத்த வாக்குகள் இருக்கும். 39 தொகுதியில் நீங்கள் என்டிஏ வாங்கின வாக்குகள், அதிமுக கூட்டணி வாங்கின வாக்குகள், திமுக கூட்டணி, இதெல்லாம் நீங்கள் அந்த தொகுதியில் என்டிஏ வாக்கையும் அதிமுக வாக்கையும் சேர்த்து பாருங்கள், 12 தொகுதி ஜெயிச்சிருக்காங்க.
ம்.
அப்போ இவங்க தேர்தலுக்கு முன்னாடியே கூட்டணி அமைச்சு பிரச்சாரம், ஒன்றுபட்ட பிரச்சாரம் அப்படிலாம் போயிருந்தா அதனால் வர்ற ஒரு இது இருக்குல்ல, 15 தொகுதி கிடச்சிருக்கும்.
ம்.
அப்போ அந்த 15 தொகுதியை இழந்ததுக்கு யார் காரணம்? அண்ணாமலை நான் தனியாக நிற்போம், நாங்கள் இன்றைக்கும் அதான் சொல்லிட்டு இருக்காரு.
ம்.
அதனால் குருமூர்த்தி நேற்றும் அந்த இது மட்டும் பேசலை குருமூர்த்தி, நீங்கள் அதெல்லாம் யாரும் கவனிக்கல, எல்லாரும் அதிமுகன்னு அது பின்னாடி ஓடிட்டீங்க.
ம்.
கடைசியாக குருமூர்த்தி சூசகமாக ஒரு விஷயம் சொன்னார், நான் அதை தனியாகவே ஒரு கட்டுரையாக போட்டிருக்கேன்.
ம். ம்.
என்னென்னா, சிலர் கட்சியை தாண்டி இவங்க கூட போனால் நமக்கு லாபமா, அவங்க கூட போனால் லாபமான்னு சொல்லிட்டு முயற்சி எடுப்பாங்க. அவங்களால கட்சியை தான் பார்க்கணும். ஆனால் கட்சியை பார்க்காம தன்னுடைய சுயநலத்தை பார்க்குறாங்க. இது வந்து கட்சிக்கு தான் பலகீனம். இது போன்ற ஆட்கள் பாஜகவிலும் இருக்கிறார்கள் அப்படின்னு அண்ணாமலை எதிரில் வச்சுட்டு அடித்தார். ஏன்னா அன்னைக்கு மட்டும் அண்ணாமலை நீ அதிமுக கூட அட்ஜஸ்ட் பண்ணுற தலைவர்கள் நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க.
ம்.
பார்த்துருக்கீங்களா?
ம்.
நான்லாம் நேராக பார்த்துருக்கேன். அமைச்சர்களாக இருப்பாங்க. ஒரு ப்ரெஸ் மீட்டில் அமைச்சர்கள், இதுக்கும் ஓபிஎஸ் உட்பட எங்களுக்கு முன்னாடி வந்து நிற்கிறாங்க ஜெயலலிதா ஃபங்க்ஷனு.
ம்.
எங்கள் கூட இருக்கிற இன்னொரு பெண் நிருபர், அவங்க யாருன்னு தெரில, அவங்க ஒரு ஆங்கில பத்திரிகை நிருபர் அன்னைக்கு வந்திருக்காங்க. அவங்களுக்கு இவங்க யாருன்னு தெரில. ஏங்க மறைக்கிறீங்க போங்க அப்படிங்க அப்படின்ட்டாங்க. உடனே ஓபிஎஸ்லாம் சாரிம்மா அப்படின்ட்டு ஒதுங்கி போய் நின்னாங்க. நான் சொன்னேன், நீங்கள் திட்டினதெல்லாம் யாரை தெரியுமான்னு.
ம். ம்.
யாரை சார்? நாங்கள் ஒரு நிதியமைச்சரையும் மற்ற அமைச்சர்களையும் திட்டினீங்க நீங்கள் அப்படின்னாங்க.
ம்.
ஐயோ சார், நான் யாரோ கட்சிக்காரங்க நினச்சிட்டேன் சார் நாங்கள். அப்போது அப்படிப்பட்ட ஒரு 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 எளிய இது பழகக்கூடிய மனிதர்கள், அந்த தலைவர்களை போய் அவங்களையே நொந்து நூலாகி வெளியில் போகிற அளவுக்குள்ள நீங்கள் பண்ணீங்க.
புரியுது, புரியுது. ம். ம்.
அதனால் குருமூர்த்தி சொல்லணும்னா அண்ணாமலை தான் சொல்லணும்.
ம்.
அதிமுக பாஜக கூட்டணி மீண்டும் வரணும், ஆனால் அண்ணாமலையை வச்சுக்கிட்டா அப்படின்னு குருமூர்த்தி சொல்லணும்.
ம்.
அதை சொல்லாமல் எடப்பாடியை வச்சுக்கிட்டான்றாரு. அந்த அஜெண்டா வேற. அது என்ன அஜெண்டானா, எடப்பாடி இல்லாத ஒரு அதிமுகனா இவங்க என்ன சொன்னாலும் கேட்குற அதிமுகவாக இருக்கும் அப்படி எதிர்பார்க்குறாங்க.
ம். ம்.
அதனால் இந்த மாதிரி விவாதங்கள் வருவதும் அதை பத்திரிகைகள் ஊதி பெரிதாக்குவதுமே திமுக கூட்டணிக்கு தான் பலம் சேர்க்கும்.
ம்.
ஏன்னா அதிமுக பாஜக கூட போக போகுதுன்னா காங்கிரஸோ இடதுசாரிகளோ விடுதலை சிறுத்தைகளோ மற்றவங்களோ வேற ஆப்ஷன் தேட மாட்டாங்க.
ம். ம். ம்.
இல்லை விஜயை கூட யோசிக்க மாட்டார்.
ம்.
ஐயோ பாஜக கூட இவங்க போகிறா, நம்ம போனால் சிக்கலாகிடும் அப்படின்னு யோசிப்பாங்க. அப்போ அந்த ஆப்ஷனை ஏடிஎம்கே கொடுக்கக்கூடாதுன்றது ஒரு நரேஷனும் இந்த மாதிரி பேச்சுகள் உதவுன்றது தான்.
புரியுது சார். குருமூர்த்தியா இருக்கட்டும், அண்ணாமலையா இருக்கட்டும் சார், இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து எடப்பாடியை வீக்னஸ் பண்ணிட்டு, அதிமுக வீக்னஸ் பண்ணிட்டு இங்க பாஜக வளர்க்கணும்னு நினைக்கிறாங்களா?
அப்படி ஒரு எண்ணம் எல்லாருக்கும் இருக்கிறதுல நியாயம் தானே.
ம்.
ஆனால் இங்கே என்ன இருக்குன்னு கேட்குறேன். நீங்கள் முதல்ல கேட்ட கேள்விக்கு நான் இப்போ வரேன். 18% நீங்கள் 18% என்டிஏ பாமக இவங்களும் சேர்ந்து, பாஜக 12%.
ம். ம்.
அந்த 12% எப்படி வந்ததுன்னா, இது ஒரு பார்லிமெண்ட் எலெக்ஷன். அதிமுகவை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு இவர்களே உளவுத்துறையும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களை வச்சு உருவாக்குன ஒரு கருத்து உருவாக்குனாங்க.
ம்.
ஞாபகம் இருக்கா?
ம்.
அண்ணாமலை தான் அது, இந்த இடம் பிஜேபி ரெண்டாவது இடம் வந்துடும்.
ம்.
அதெல்லாம் இது எல்லாம் எதுக்குன்னா, இந்த மாதிரிலாம் மக்கள்கிட்ட ஒரு கருத்தை உருவாக்குனா அதன் மூலம் விழுகின்ற எதிர்ப்பு வாக்குகளும் திமுகவுக்கு ஒரு வாய்ப்பு என்னன்னா செதறடிக்கப்படும், ஓட்டு ஸ்பிளிட் ஆகும்.
ம். ம்.
ஏடிஎம்கே ஃபுல்லாக வந்தால் டிஎம்கேக்கு அங்கே அடிபடும்.
ம்.
அப்போ இது பிஜேபி தான் தடவை, பிஜேபி தான் தடவைனா பிஜேபிக்கு கொஞ்சம் ஓட்டு, ஏடிஎம்கே கொஞ்சம் ஓட்டுனா ஓட்டு ஸ்பிளிட் ஆனால் ஈஸியாக அவங்க வந்துடுவாங்க. அதான் நடந்தது.
ம்.
இந்த இது தாண்டி மறுபடியும் இவங்க எப்போ ஒன்று சேர்ந்துக்குவாங்க? இப்போ சும்மா சண்டை போட்டிருக்காங்க, அதுக்கப்புறம் சேர்ந்துக்குவாங்கன்னு முதல்வர் உட்பட பேசினார், கள்ள உறவு வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு.
இல்ல, போராட்டம்லாம் கூட பண்ணாங்க.
அப்போ இது எல்லாமே எதுக்குன்னா ஏடிஎம்கேவை பலகீனப்படுத்துறது. இந்த நேரத்தில் அண்ணாமலையும் நாங்கள் தான் நாங்கள் தான் அவருடைய தனிப்பட்ட பிரச்சாரம் இருக்குல்ல, அண்ணாமலையுடைய அந்த தனிப்பட்ட பிரச்சாரம், அண்ணாமலை இளைஞர்களை ஈர்த்தது, டே டு டே ஆக்டிவிட்டீஸ், இதெல்லாம் நம்ம வந்து எளிதாக நீங்கள் கடந்து போக முடியாது, அதை மட்டுப்படுத்தவும் முடியாது.
ம். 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 ம்.
அப்போ இது எல்லாம் சேரும் பொழுது அந்த வாக்கு சதவீதம்ன்றது அதிகரிச்சது. இவங்களுக்கு வந்து நம்பிக்கை இல்லாதனால தான் இந்த தடவை. இன்னொன்று, இவங்களுக்கு யார் பிரதமர் வேட்பாளர்?
இல்ல.
என்டிஏக்கு மோடி.
ம்.
இவங்களுக்கு யாராவது ஒருத்தர், ஒன்று ராகுலாக இருக்கலாம், யாராக இருக்கலாம். இன்னொன்று இங்கே மோடிக்கு எதிரான எதிர்ப்பலை அப்படின்றப்போ காங்கிரஸ் இருக்குன்னா இங்கே குத்திடுவாங்க.
ம். ம்.
இதுக்கெல்லாம் இந்தியா கூட்டணியாக போவோம், ஆட்சியை பிடிப்பாங்கன்னு.
ம்.
அங்கே மோடி, ஏடிஎம்கேக்கு இது எல்லாமே தான் பிஜேபி பெரிய அளவுக்கு வரதுக்கு வாய்ப்பாக இருந்தது.
தனிச்சு தானே நாங்க.
ஆனால் இது எல்லாமே சட்டசபை எலெக்ஷனை செல்லாது.
ம்.
அங்கே டிஎம்கேவா ஏடிஎம்கேவா, ஏடிஎம்கே கூட்டணி வலுவாக அமையுது, டிஎம்கே கூட்டணியும் இருக்குது அப்படின்னா ஆட்சி மேலே உள்ள வெறுப்பு, அப்போதைக்கு பிரச்சாரம் எல்லாம் சேர்ந்து இந்த ரெண்டில் யாருக்காக தான் விழும். பிஜேபி தனித்து நின்றார்கள் என்றால் 6% வாங்கினா பெரிய விஷயம்.
பாமகவோடு நின்னாலும்.
பாமக பிஜேபி கூட போக மாட்டாங்க.
ம்.
ஏன்னா அவர் அறிவிச்சிட்டாரு, இப்போ எதுலேயுமே இல்லையே, பிஜேபி கூட காண எதுக்குமே அவங்க போகலையே.
ம்.
அதனால் அவங்க வந்து ஒன்று ஏடிஎம்கே, இங்கே விசிகே இருந்தால் அங்கே ஏடிஎம்கே.
ம். ம்.
ஒருவேளை விசிகே ஏடிஎம் கூட்டின்னு போனால் இவங்க டிஎம் கூட்டணி வருவாங்க.
ம்.
இது எதுவுமே நடக்கலைன்னா தான் அது தவெக ஒன்று இருக்குது.
ம்.
அதனால் இந்த தடவை கொஞ்சம் உஷாராக முடிவெடுக்கிறாங்க. அதிமுக கூட்டணியில் போனால் கொஞ்சம் எம்எல்ஏக்கள் ஜெயிக்கலாம் அப்படின்னு.
ம்.
அதனால் அப்படி
கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா சார்? உடச்சி பேசிருங்க சார்.
எந்த கூட்டணிக்கு?
என்டிஏ கூட்டணியில அதிமுக இருக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா?
மூணாவது ஆப்ஷன்.
ம்.
முதல் ஆப்ஷன் திமுக கூட்டணியை அங்கே இருக்கிற அந்த வெறுப்பு இருக்குல்ல, 25 சீட்டு கொடுத்தா காங்கிரஸ் நிற்குமா?
ம். ம்.
அப்போ நான் 50 தரேன்னா அங்கே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல.
50 சீட்டு தருவாங்களா?
ஏங்க 60 சீட்லாம் கொடுத்த காலம்லாம் இருக்குங்க. இதே திமுக கொடுத்துருக்கு, அதிமுக கொடுத்துருக்கு, அதெல்லாம் கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
அப்போ 60 சீட்டு கொடுக்குறாங்க, இல்லை 50 சீட்டு கொடுக்குறாங்க வச்சுக்கோங்க. இடதுசாரிகளுக்கு 10 10, விசிகாக்கு 15 இப்படிலாம் போட்டு, இல்லை விசிகா வரலையா அந்த இடத்துல பாமகன்னு ஒரு அணி அமைது வச்சுக்கோங்க.
ம்.
பாஜக கூட எதுக்கு அதிமுக போகணும்?
ம்.
சரி, திடீர்னு விஜய்க்கு ஒரு ஞானோதயம் வந்துடுது, நம்ம தனியாக நின்னா சிக்கல், எந்த வித இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் இல்லாமல் இருக்கும், இங்கே வேற குத்து வெட்டு நடந்துக்கிட்டு இருக்குது.
ம். ம். ம்.
நம்ம இந்த தடவை ஒரு கூட்டணிக்குள்ளே போனோம்னா ஒரு 30-40 எம்எல்ஏ ஜெயிச்சா கட்சியை டக்குன்னு, அதுக்கப்புறம் ஒரு 5 வருஷம் டைம் இருக்கும், கட்சியை கொஞ்சம் பலப்படுத்திடலாம், அதுக்கு அடுத்தது நம்ம தான் ராஜான்ற மாதிரி யோசிச்சாருன்னா ஒரு வேளை ஏடிஎம் கூட போகிறாருன்னு வச்சுக்கோங்க, பாமகவும் அங்கே போகுது வச்சுக்கோங்க, அது ஒரு பலமான கூட்டணியாக இல்லையா?
ம். ம்.
ஏன் சொல்கிறேன்னா 100 ஓட்டு இருக்குது, அவங்க ஒரு 35 ஓட்டு வாங்குறாங்க, 10 8 ஓட்டு அண்ணாமலை இவர் seeman வாங்குறாரு, 8 ஓட்டு இவர் வாங்குறாருன்னா ஒரு 35, ஒரு 8 43, ஒரு 6 வச்சுக்கோங்க பிஜேபி 49. அதுக்கப்புறம் விஜய் ஒரு விஜய் கூட்டணினா அது இன்னும் ஜாஸ்தி வரும், 35 40 கிட்ட வரும். இவங்க வந்து ஒரு 30 35 வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க 45 வாங்கி இல்லை 40 வாங்கி இவங்க 35 வாங்கினா கூட ஆட்சி பிடிச்சிருவாங்க.
ம்.
1% ஜெயலலிதா 2016 ஆட்சி பிடிச்சாங்க.
ம்.
வெறும் 1%. 0.84% ஹரியானாவில் ஆட்சியே மாறி பிஜேபி கையிலே மறுபடியும் ஆட்சி வந்தது. பெரிய அளவில் இதாச்சு.
ம்.
ராஜஸ்தான்லேயும் அந்த மாதிரி தான் 1%. அதனால் அந்த பர்சன்டேஜ் கொஞ்சம் மாறினாலும் அடி விழுந்துடும்.
ம்.
அது ஏன் இந்த மாதிரி இங்கே மாறும்னா, சேம் ஓட்டு இது எல்லாம் போட்டிகள் தனித்தனியாக இருக்கும்போது ஓட்டு செதறும்.
ம்.
செதறும் போது இது சரி, நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த திமுக கூட்டணி அப்படியே வலிச்சுக்கிட்டு காங்கிரஸ் அங்கே போயிடுச்சு இன்னும் இங்கே திமுக தனித்து விடப்படும்.
ம்.
அப்போ அவங்களுடைய அதிகபட்ச வாக்கு சதவீதம் 26, அங்கே ஒரு 35ன்னு வச்சுக்கோங்க. விஜய் ஒரு 12 தனியாக நின்று, இவங்க ஒரு 8 10ன்னா கூட நீங்கள் பாருங்கள் 26 35.
ம்.
அதனால் எல்லா வகையிலையுமே கூட்டணின்றது இதாகணும். இப்போ இது எதுவுமே அமையல.
ம்.
திமுக கூட்டணி அப்படியே இருக்குது ஸ்ட்ராங்காக. பாஜக இது தவெக வரல, தனியாகவே போடுறாங்க. இது சீமானும் தனியாக தான் இருக்கார். வேறு வழி இல்லைன்னா என்டிஏ கூட சேரணும்னு சேர்ந்தாதான், சேரலைன்னா எல்லாரும் கட்டோம், நீயும் கட்ட, ஒன்றால் நான் கட்டேன், என்னால் நீ கட்டேன்னு எல்லாரும் சேர்ந்து திமுக கூட்டணியை ஜெயிக்க வைக்கிறதுக்கான வேலை பண்ணுவாங்க.
ம். ம்.
அந்த நேரத்தில் ஒரு முடிவெடுத்தால் ஒரு பலம் வாய்ந்த அணியாக அமைய அதுவும் வாய்ப்பாக இருக்குது. ஏன்னா பாமக, பாஜக, அமமுக, சசிகலாவும் பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ம். ம்.
ஒன்றுபட்ட ஏடிஎம்கே மாதிரி இந்த ஏடிஎம்கே இவங்க எல்லாம் இணைஞ்சாங்கன்னா ஒரு பெரிய இது வந்து வாய்ப்பு இருக்குது.